அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. ஏழரை சனியின் பாதிப்பு, அஷ்டம சனியின் பாதிப்பு, அர்த்தாஷ்டம சனியின் பாதிப்பு மற்றும் சனி கிரகத்தால் இருக்கக்கூடிய ஏற்படக்கூடிய எல்லா விதமான தோஷங்களிலிருந்தும் நீங்கள் விடுபட ஒரு அற்புதமான நாள். அந்த நாளில் நான் சொல்கிற ரெண்டு வழிபாட்டை செய்யணும். 2/6/2024, அதாவது ஜூன் 2ஆம் தேதி வைகாசி 20 ஞாயிற்றுக்கிழமை அன்று ஏகாதசி திதி மற்றும் சுபமுகூர்த்த நன்னாளாக இருக்கின்றது. அந்த நாளில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயம் சென்று பெருமாளை தரிசனம் செய்யுங்கள். தரிசனம் செய்து அங்கே இருந்து கொஞ்சம் துளசி தீர்த்தத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வரணும். அந்த துளசி தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளிச்சு விட்டீங்கன்னு சொன்னால் ஏழரை சனி மற்றும் சனி கிரக தோஷம் அத்துணையும் விலகி ஓடும். இது ஒரு வழிபாடு. இன்னொன்று, அதே நாளில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்தாலும் இந்த சனி கிரக தோஷம் அத்துணையும் நீங்கும். ரொம்ப அற்புதமான நாளுங்க, தவறு விட்டுறாதீங்க. வைகாசி 20ஆம் தேதி ஜூன் 2 2024ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ஏகாதசி ரொம்ப விசேஷமானது. அந்த நாளில் உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குமோ இந்த இரண்டு வழிபாடுகளையும் செய்து சனி கிரகத்தின் பரிபூர்ணமான அருளை பெற்று உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருக்கணும் என்பதற்காக தான் இந்த அற்புதமான வழிபாட்டை சொல்கிறேன். உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் இந்த ஆடியோ பகிர்ந்துக்கோங்க. மாந்திரிக கலை மிக புனிதமான ஒரு கலை. இந்த மாந்திரிக கலையை தற்பொழுது வீட்டிலிருந்தே நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தீய பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், செய்வினை கோளாறுகள், ஏவல் பில்லி சூனிய கோளாறுகள், காரியத்தடைகள் அத்துணையும் நீங்க என்னை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். முதலில் வாக்கு பார்த்து அதர்வ வேத பரிகாரங்கள் சொல்லப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.